எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா? எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா? அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா. வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா. 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நலம் இது பாரையா. வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா. கோடி விளக்காயேந்தி கிடந்த வீடும் இருண்டது ஏனையா? மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்குதையா. எத்தனை சாமி.